கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள சிறப்பு தீவிர திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறானது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறை தகுதி நாளாக கொண்டு நடைபெற்று வருகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்திற்குட்பட்ட கன்னியாகுமரி, நாகர்கோவில், குளச்சல், விளவங்கோடு, கிள்ளியூர், பத்மநாபபுரம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் மொத்தம் பதினஞ்சு லட்சத்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு வாக்காளர்கள் உள்ளார்கள். இதில் முதற்கட்டமாக வாக்காளர்களின் வீடுகள் தோறும் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் சென்று கணக்கீட்டு படிவம் விநியோகம் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. இப்பணியில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஆயிரத்தி எழுநூற்றி ரெண்டு வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களும், நூற்றி தொண்ணூற்றி மூணு வாக்குச்சாவடி நிலைய மேற்பார்வையாளர்களும், குமரி மாவட்டத்தில் உள்ள ஆறு வாக்காளர் பதிவு அலுவலர்களும், பதினெட்டு உதவி வாக்காளர் பதிவு அலுவலர்களும், மாவட்ட வருவாய் அலுவலர் நிலையில் ஆறு கண்காணிப்பு அலுவலர்களும், ஒவ்வொரு வட்டத்திற்கும் கூடுதலாக கண்காணித்திட பதினெட்டு வட்டாட்சியர்களும் பணிபுரிந்து வருகின்றனர். குமரி மாவட்டத்தில் தொண்ணூற்றி மூணு புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் கணக்கீட்டு படிவங்கள் இதுவரை வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் சென்ற பதினாலு முதல் வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை வீடு வீடாக சென்று இக்கணக்கீட்டு படிவங்களை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மூலம் நிரப்புவதற்காகவும் திரும்பப் பெறுவதற்காகவும் குமரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் காலை ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரை சிறப்பு தீவிர திருத்த சிறப்பு முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. இம்முகாமில் பல்வேறு துறைகளின் கீழ் பணிபுரியும் அரசு பணியாளர்கள் தன்னார்வலர்களாக ஈடுபடுத்தப்பட உள்ளனர். மேலும் H T T P S voters dot E C I dot gov dot in என்ற இணையதளம் வழியாகவும் திருத்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வாக்காளர் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் என கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு அழகு மீனா தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்காளர் பதிவு அலுவலர்கள், உதவி வாக்காளர் பதிவு அலுவலர்கள், தங்கள் தொகுதிகளுக்குட்பட்ட வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் கணக்கீட்டு படிவத்தை வாக்காளர்களுக்கு வழங்கி வருவதை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்ட ஒரு பகுதியாக கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தோரு, நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தொன்று, குளச்சல் சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி நானூற்றி இருபத்தொன்று, பத்மநாபபுரம் சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு லட்சத்தி முப்பத்தொன்னாயிரத்தி நூற்றி அறுபத்தேழு, விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு, கிளியூர் சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது என மொத்தம் பதினாலு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோரு கணக்கீட்டு படிவங்கள் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களால் வழங்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் தெரிவித்தார். மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியில் மொத்தம் முப்பத்தி மூணாயிரத்தி ஒன்பது கணக்கீட்டு படிவங்கள் பெறப்பட்டு இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டதாகவும், மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு வாக்காளர்கள் இறந்தவர்கள் என கண்டறியப்பட்டதாகவும், அறுநூற்றி எண்பத்தேழு வாக்காளர்கள் நிரந்தரமாக இடம்பெயர்ந்து விட்டதாக கண்டறியப்பட்டுள்ளதாகவும், மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் தயாரிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் கணக்கீட்டு படிவம் பூர்த்தி செய்வது குறித்து வாக்காளர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருவதாகவும், மாநகராட்சி, நகராட்சிகள், பேரூராட்சிகள், உள்ளாட்சி அமைப்புகளில் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றவர்களுக்கு அவர்களது விபரங்களை பூர்த்தி செய்வதற்கு உதவி மையங்கள் நிறுவப்பட்டு உள்ளாட்சி அமைப்புகளின் பணியாளர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டு வருவதாகவும், வாக்குச்சாவடி நிலை முகவர்கள் நூறு சதவீதம் கணக்கீட்டு படிவங்களை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் திரும்பப் பெறுவதற்கு ஒத்துழைப்பு அளித்திட வேண்டும் எனவும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார்கள். கன்னியாகுமரி மாவட்டம் மீன்பிடி தொழிலில் ஈடுபடும் மீனவர்கள், உள்ளூர் விவசாயிகள் மற்றும் சுய உதவிக்குழு உறுப்பினர்களின் நலனுக்காக பாங்க் ஆஃப் பரோடா வங்கி மூலம் பரோடா கிசான் பக்வாடா விழிப்புணர்வு நிகழ்ச்சி சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது. பொருளாதார வளர்ச்சியில் மீனவர்களின் பங்கு முக்கியமானது. பொதுத்துறை வங்கியினை அணுகி குறைந்த வட்டியில் மீனவர்கள் கடன் பெற வேண்டும். மேலும் விவசாய கடன் அட்டை மூலமாக கடனுதவி திட்டங்களில் இணைந்து பயனடைய வேண்டும். தொடர்ந்து மகளிர் சுய உதவி குழுக்களின் கடன் மூலம் வாழ்வாதாரத்தினை உயர்த்திடலாம் எனவும், பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டங்கள் மூலம் மீன்பிடி முறையினை ஊக்குவித்திட தேவையான நிதியினை கடனுதவியாக பெறுதல், மீனவர்களுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்படும் நிதி உதவி திட்டங்கள், சேமிப்பு பற்றிய அவசியங்கள் குறித்தும், மானியம் வழங்கக்கூடிய வங்கிக் கடன் திட்டங்கள் குறித்தும் விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. நடைபெற்ற நிகழ்ச்சியில் பதினைந்து பயனாளிகளுக்கு ரூபாய் ஒரு கோடி மதிப்பில் கடன்களுக்கான காசோலையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார்கள்.